ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். விசேஷமாய் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகமாய் நேசிக்கிறதுனால சத்தியத்தின் வாயிலாக நம்மை நடத்துகிறார். நாம கீழ்ப்படியும் போது அதற்கேற்ற பலனை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். விசேஷமாக ஆண்டவர் இந்த மாத்திரை வாக்குத்தத்தத்தை குறித்து ஆண்டவர் தெளிவாக நம்மோடு கூட பேசினார். தனிப்பட்ட மனிதனோடு உடன்படிக்கை பண்ணுகிற தேவன் தனியே விடாத தேவனாக இருந்து அவர் எப்படி உடன்படிக்கை பண்ணுகிறார், முன்குறித்து அழைத்து நீதிமானாக்கி மகிமைப்படுத்துவேன். அவருடைய படிப்படையான செயல்பாடுகளை குறித்து ஆண்டவர் கற்றுக் கொடுத்து உடன்படிக்கை நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ரெண்டு முக்கியமான காரியத்தை கற்றுக் கொடுத்தார். ஒன்று, தேவன் உடன்படிக்கை பண்ணினதை நான் விசுவாசிக்க வேண்டும். அது எப்படி விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால், குறித்ததை தருவார் என்று விசுவாசிப்பது முக்கியம். அதையும் சேர்த்து குறித்ததை அவர் குறித்த நாளில்தான் தருவார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இதை நாம் அதிகமாய் நாம் விசுவாசிக்கிறதுனாலதான் தேவன் குறித்ததை நாம் எதிர்பார்க்கிற நேரத்துல வேணும்னு சொல்லி நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரிடத்துல கேட்கிறோம். அது சரியானதா இருக்காது என்பதை ஆண்டவர் தெளிவாக பேசினாங்க. அதே போல விசுவாசத்திற்கு சோதனை வரும் என்பதை ஆண்டவர் இரண்டாவது காரியத்திரமாய் கற்றுக் கொடுத்தாங்க. எப்போ ஒரு உடன்படிக்கை ஆண்டவர் நம்மோடு கூட பண்ணுகிறாரோ அந்த உடன்படிக்கை நிறைவேற வேண்டுமானால் சோதிக்கப்படுவது அவசியம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இரண்டாவது காரியமாய் கற்றுக் கொடுத்தார். அதுல ரெண்டு காரியத்தை ஆண்டவர் சோதித்து பார்க்கிறதுக்காக, எதற்காக சோதித்து பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இரண்டு முக்கியமான காரியம். ஒன்று, என் குணாதிசயம் எப்படி இருக்கிறது என்பதை சோதித்து பார்க்க. பின் நாட்கள்ல இந்த நான் இன்றைக்கு நான் பண்ணுகிற உடன்படிக்கை அவன் பின் நாட்களிலும் அதை காத்து கொள்ளுவானா என்பதை ஆராய்வதற்கும் தேவன் சோதித்து பார்க்கிறதற்காக அனுமதிக்கிறார். ஏன்னா நினைக்க நிறைய நேரத்தில் நம்முடைய குணாதிசயங்கள் எப்பொழுது மாறினா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா என் குணாதிசயத்துக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் என் வாழ்க்கையில குறைவுகளோ நிறைவுகளோ வரும் பொழுது என்னுடைய குணாதிசயம் மாறும். அது இஸ்ரேல் ஜனங்களுடைய வாழ்க்கை நான் பார்க்க முடியும். இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரம் நடத்தும் போது ஆண்டவரை குறைபடும் பொழுது ஆண்டவரை குற்றப்படுத்தினார்கள், ஆண்டவரை பரீட்சை பார்த்தார்கள். அதே நேரத்துல கானானுக்குள்ள போகும்போது திருப்தியா இருக்கும் போது ஆண்டவர் விட்டு விலகி போனாங்க. அப்போ இதை சோதித்து பார்க்கறதுக்கு தான் இந்த காரியத்தை உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் அவர்கள் குணாதிசயம் மாறுகிறதா, அவங்களுடைய நடவடிக்கை மாறுகிறதா, என்னை சார்ந்து கொள்வார்களா, இல்லை என்றால் என்னை விட்டு தூரமாய் போய் விடுவார்களா என்று எல்லாம் சோதித்து பார்த்துதான் அதற்கு அப்புறம் தான் அந்த உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஆகவே இதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மோடு கூட இதுவரைக்கும் நமக்கு இடைப்பட்டு கற்றுக் கொடுத்தார். சரி, இன்னைக்கு மூன்றாவதாக எடுத்தவங்க வேகமா வாசிங்க. சங்கீதம் 102வது சங்கீதம் 13வது வசனத்தை வாசிங்க. சங்கீதம் 102:13.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இரங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது.
தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. இப்போ நாம் ஆண்டவர் தெளிவான நிலைக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், ஆண்டவர் நம்மோடு கூட அந்த உடன்படிக்கை நிறைவேறதற்கு சிலர் குறித்த நேரமும் தயை செய்யும் காலமும் வந்ததுன்னு சொல்லப்படுது. அது எப்போது நம்முடைய வாழ்க்கையில வரும், அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில அந்த குறித்த நேரமும் குறித்த காரியமும் குறித்த காரியத்துல ஆண்டவர் அவர் சொல்லிட்டார், இந்த நேரம் தான் நான் செய்வேன். இது இப்ப ஆண்டவர் குறித்த நேரம் தானா அப்படிங்கறத நான் எப்படி கண்டுகொள்ள, அதைத்தான் கேட்டா. அப்ப உடன்படிக்கை என் வாழ்க்கையில நிறைவேற வேண்டுமானால் அந்த குறித்த நேரம் வர வேண்டியிருக்கு. அப்போ வசனம் சொல்லுகிறது, அதற்கு சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரம் வந்தது. இப்போ கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேதத்தின் வாயில பார்க்கும்போது அது உறுதியாக்கப்படுகிறது. எப்பா இந்த குறித்த நாள் வந்துட்டுன்னு சொல்லப்படுகிறது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த உடன்படிக்கை நிறைவேறுகிற காலம் நேரம் வந்ததுங்கிறதுக்கு என்ன அடையாளம்? அதைத்தான் இன்றைக்கு மூன்றாவது காரியத்தை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். அப்போ எத்தனையோ காரணங்கள், ஏன்னா சூழ்நிலைகள் வருட கடங்களையும் ஒப்பிட்டு எதிர்பார்க்க கூடாது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவர் எனக்கு குறித்ததை தருவார், ஆனா எப்ப தரப்போறாங்கிற ஒரு கேள்விக்குறியோட சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்றோம், சில பிரச்சனைகளை சில எதிர்பார்ப்புகளை நம்ம என்ன செய்ய முடியாது, சமாளிக்க முடியாத போது இதை நாம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், ஆண்டவர் இடத்துல கேட்டுக்கொள்வோம். எப்போது ஆண்டவர் இந்த உடன்படிக்கை என் வாழ்க்கையில நிறைவேறும், எப்போது ஆண்டவர் என் வாழ்க்கையில மாற்றங்கள் வரும் என்று சொல்லி. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா கற்றுக் கொடுக்கிற முக்கியமான காரியம் என்னன்னா, எப்ப அந்த குறித்த நேரமும் குறித்த காலமும் உன் வாழ்க்கையில வந்தாச்சு அப்படிங்கிறாரு. அப்போ இதை எதை வச்சுப்பா நான் இதை அடையாளம் கொண்டு போகும் போது ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு அடையாளத்தை சொன்னாலும் இன்றைக்கு அந்த உடன்படிக்கை நிறைவேறுவதற்கு ஏற்கனவே ஒரு ரெண்டு காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார் அல்லவா. உடன்படிக்கையை குறித்த நாள் தான் தருவார் என்பதை விசுவாசிக்கணும். ரெண்டாவது, நான் வசனத்தின் மூலமா சோதிக்கப்படுவேன், என் குணத்தையும் என்னுடைய காரியத்தில் பின் நாட்கள்ல இந்த நன்மையை இவன் பெற்றுக்கொண்டு என்னை விட்டு பின்வாங்காமல் இருப்பானா என்கிற காரியத்தையும், அதாவது நம்முடைய தகுதி சரியா இருக்கிறதா, நன்மையை பெற இவன் தகுதி உள்ளவன் தானா என்பதற்கும் நம்முடைய குணத்தை அறிவதற்கும் தான் இந்த சோதனை. இந்த சோதனையை ஜெயித்து விசுவாசத்தோடு எப்பொழுது நாம் முழுமையா இருக்கிறோமோ அதுதான் குறித்த நேரம். விளங்குதா விளங்கலையா?
புரியுதுண்ணே.
அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா நம்ம கற்றுக்கோ. அப்ப எது இந்த குறித்த நேரம் ஆண்டவரே, எது இந்த குறித்த காலம் ஆண்டவரே? ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ உனக்கு வருகிற சோதனையில உன் விசுவாசத்தையும் உன் பரிசுத்தத்தையும் நீ தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறதையும் நீ உறுதியாய் பற்றி கொண்டு அதுல நீ எப்பொழுது ஜெயிக்கிறாயோ அப்பொழுதே அந்த குறித்த நேரம் வந்துட்டு நல்ல. அப்ப யாருடைய கையில அந்த குறித்த நேரத்தை நிறைவேறதுக்கு கொடுத்திருக்கிறாரு?
யாருடைய கையில இருக்கு குறித்த நேரம் நிறைவேற?
நம்முடைய கை.
அவ்வளவுதான். ஆண்டவருடைய வார்த்தை நம் கையில தான் என்ன செய்யுது இருக்கிற குறித்த நேரம் காலமும் நமக்கு என்ன செய்யுது வருவதற்கு குறித்த நேரம் வரணும்னா நம்முடைய கையில தான் இருக்கு. இன்னைக்கு ஏன் காலம் தாமதம் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே இவ்வளவு நாள் இது? ஆண்டவர் சொல்ல, நீ அதுல ஜெயிக்கும் பொழுது கிடைக்கும். ஜெயிக்கும். நான் ஏற்கனவே நேற்று தினத்துல ஒரு எக்ஸாம்பிள் உங்களோடு கூட சொல்லப்பட்டது. தகுதிதான் குறித்த நாளுக்கு குறித்த நாளை தவிர எதிர்பார்க்கிறது இல்லை. இன்னைக்கு நம்ம நிறைய நாளா தகுதியா இருக்கிறோமாங்கிறத பார்க்கறது இல்ல. ஆனா நிறைய நேரத்துல வச்சுக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்த்த நேரத்துல ஆண்டவர் எனக்கு தரணுமேங்கிறத அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே தவிர தகுதியாய் நிக்கிறோமாங்கிறத நம்ம நிறைய நேரத்துல யோசிச்சு பாக்குறது இல்லை. உண்மைதானா? தகுதிதான் குறித்த நேரத்துக்கு அடையாளம், எதிர்பார்க்கறது இல்லை. இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம், ஆண்டவரே இன்றைக்கா தந்துட மாட்டேறான்னு. ஆனா நான் தகுதியா இருக்கிறேனாங்கிறத நம்ம நிறைய நேரம் யோசிக்கிறது இல்லை. நேற்று கேட்டிருந்தீங்கன்னா இந்த சம்பவத்தை குறித்து பார்க்க முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்பட்டுச்சு, 10th ஒருத்தர் 11ஆம் கிளாஸ் போகணும் அப்படின்னா 10th pass ஆனாதான் அவன் லெவல் நினைச்ச முடியும், 11ஆம் கிளாஸுக்கு போக முடியும், 11th ஸ்டாண்டர்டுக்கு போக முடியும். இது 11th, அதாவது 10th pass ஆயிட்டானாலே அவன் எதிர்பார்க்கவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய வாழ்க்கையில எந்த கிளாஸுக்கு போயிடலாம்,
11th.
11th போயிடலாம். ஆனால் ஒருத்தர் 10thல ஃபெயில் ஆயிட்டு 11th கிடைக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
பார்க்கக்கூடாது.
நீ என்னைக்கு 10th pass ஆயிட்டு வரியோ, ஒரு சப்ஜெக்ட் போயிட்டா, 2 போயிட்டா, 5 போயிட்டா, நீ அதை எழுதிட்டு வா, உனக்கு ஆட்டோமேட்டிக்கா. புரியுதா புரியலையா? அப்ப தகுதி இருந்தால்தான் அடுத்த ஸ்டெப் உயர்வுக்கு கொடுக்கப்படும். அப்படித்தானே? உண்மைதானா இல்லையா? இல்ல ஒரு பாடம் தானே ஃபெயிலு, பரவாயில்ல 11th வான்னு யாராவது அனுபவிச்சிருக்காங்களா இது வரைக்கும்?
இல்லைண்ணா.
இல்ல. ஒரு உலக காரியத்துல அப்போ அவன் ஒண்ணு சில எதிர்பார்க்கிறது இல்ல. எனக்கு தகுதி இருக்குங்கும் போது அவன் எதிர்பார்க்கவே மாட்டான். அப்படித்தானே? ஒரு மனுஷன் 10thல பாஸ் ஆயிட்டான்னா எதிர்பார்க்க வேண்டிய 11th போயிருணுமே அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஓகே, நான் தகுதியா இருக்கேன், நான் போயிருவேங்கிற நம்பிக்கை வந்துடும். ஆனா ஃபெயில் ஆனவன் எதிர்பார்த்தும் பிரயோஜனம் கிடையாது. உண்மையா இல்லையா?
உண்மைதான்.
இந்த உடன்படிக்கை எல்லாரோடும் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் ஜெயிக்கிறவர்கள் மட்டும்தான் பலனை பெறுகிறார்கள். விளங்குதான் விளங்கலையா?
புரியுதுண்ணா.
அப்போ இந்த குறித்த நாள் குறித்த நேரம் எப்போ நான் எனக்கு வருகிற அல்லது எனக்கு வைக்கப்படுகிற சோதனையில நான் ஜெயித்து காட்டும் பொழுது, அதான் சொல்ல, தேவன் குறித்த நாள்ல தான் தருவாரு. அந்த குறித்த நாள் என் கையில தான் கொடுத்திருக்கிறாரு. எப்பொழுது அதுக்கு அந்த குறித்த நேரத்தை நான் நிறைவேற்ற வேண்டும் என்றால், எனக்கு வருகிற சோதனையில, எனக்கு வைக்கப்படுகிற சோதனையில என் குணத்தையும் என் தகுதியையும் நான் எப்பொழுது வெளிப்படுத்துகிறேனோ அப்பொழுது என் வாழ்க்கையில ஆண்டவர் என் வாழ்க்கையில தருகிற சகல நன்மையை நான் என்ன செய்ய முடியும், சுதந்திரித்துக் கொள்ள முடியும். உடன்படிக்கையில நான் நிலைத்திருக்க முடியுங்கிற காரியத்தையும் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். இன்னும் ஒரு வசனம் கூட வாசிங்களேன். யோபு 23:10 வாசிங்க. யோபு 23:10 வாசிங்க.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
விளங்குதா?
ஆமாண்ணா,
சோதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் என்ன எப்படி விளங்குவேனா?
பொன்னாக விளங்குவேன்.
பொன்னாக விளங்குவேன். அதுக்கு முன்பதாக நான் பொன்னாக விளங்க மாட்டேன். வசனம் தெளிவா சொல்லுகிறது, நான் அவர் என்னை சோதித்ததுக்கு அப்புறம் நான் எப்படி இருப்பேன்னா பொன்னாக விளங்குவேன். ஏன் நினைச்சுக்கோ, நல்ல கவனிக்க, இந்த சோதனை எப்படி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு முன்பதாக நீங்க வாசிங்கன்னா தெரியும். 8, 9 வாசிங்க.
இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன்.
ம்
இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலது புறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளிந்திருக்கிறார்.
ம் ம்
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
விளங்குதா?
ஆமாண்ணா,
சோதனை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டா?
ஆமாண்ணா,
தெளிவா ஆண்டவர் கொடுக்கிறாரு. நான் முன்னால போனாலும் அவரை காணல, பின்னாக போனாலும் அவரை காணல, இடது புறத்தில் அவர் கிரியை செய்றேன். சரி, நம்ம ஆண்டோடைய பிள்ளை, ஆண்டோருக்கு பிரியமா நடக்கும்னு செய்றேன், அப்பவும் அவரை காண முடியல. வரபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை என்ன செய்வார்? அவர்
அறிவார்.
அறிவார். நான் அவர் சோதித்த பின் நான் என்ன செய்வேன்? பொன்னாக விளங்குவேன். அதைத்தான் சொல்ல, நீ இதை ஜெயிச்சுட்டேன்னா அதைத்தான் சொல்ல. எப்பா உடன்படிக்கை, ஒரு மனுஷனுடைய வாழ்வில உடன்படிக்கை நிறைவேறணும்னா அவன் எதிர்பார்க்கிறது பிரயோஜனம் இல்லை. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். தேவன் தருகிற பலமான ஒரு உடன்படிக்கை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறணும்னா ஆண்டோட வார்த்தை தெளிவா சொல்லுகிறது. தெளிவாய் மறுபடி மறுபடி புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பார்க்கிறதுனால பலன் இல்லை, நீ தகுதி அடைந்து விட்டாயா என்பதை பாரு. எந்த மனுஷன் தகுதி அடைகிறானோ அவன் எதிர்பார்க்க மாட்டான். எதிர்பார்க்கிறவன் தகுதியாய் இருக்க மாட்டான். விளங்குதா விளங்கலையா?
புரியுது.
எதிர்பார்க்கிறவன் தகுதியா இருக்க மாட்டான், தகுதியா இருக்கிறவன் எதிர்பார்க்க மாட்டான். ஏன்னா ஆட்டோமேட்டிக் எனக்கு கிடைச்சிடும். எக்ஸாம்பிள் தானே, 10th pass ஆனவன் ஐயோ 11th போகணும்னு எதிர்பார்க்க போறானா?
இல்லைண்ணா.
இல்ல, நான் தகுதியா இருக்கிறேன். அதே நேரத்துல ஃபெயில் ஆனவன் தான் எதிர்பார்ப்பானே, ஐயா எப்படி நான் போறேன், ஒண்ணுமே இல்லை. எதிர்பார்க்கிறவன் தகுதியா இருக்க மாட்டான், தகுதியா இருக்கிறவன் எதிர்பார்க்க மாட்டான். ஏன்னா ஆட்டோமேட்டிக்கா நான் தகுதியா இருக்கேன், தேவன் அதற்கு ஏற்ற பலனை என் வாழ்க்கையில என்ன செஞ்சிருவார், தந்து விடுவார் என்பதை அவன் விசுவாசிக்க. அதனாலதான் சொல்றேன், நான் சோதிக்கப்பட்ட பின், அது யோபு வாழ்க்கையில அது மிக முக்கியமான ஒரு சத்தியமா நம்ம அறிந்து கொள்ள முடியும். யோபுடைய வாழ்க்கையில அதை நம்ம தெளிவா நம்ம பார்க்க முடியும். யோபு அந்த வார்த்தைகள் மூலமா நம்மோடு தெளிவா பேசுறது எல்லா பக்கமும் எனக்கு நெருக்கம் தான். ஆனாலும் இது எனக்கு வர்ற சோதனை, நான் சோதிக்கப்பட்ட பின் நான் என்ன செய்வேன், பொன்னாக விளங்குவேன். அப்ப இந்த உடன்படிக்கை எல்லாரோடும் பண்ணி இருக்கிறாரு. அந்த குறித்த நேரம் வர்றது நம்ம கையில தான் கொடுத்திருக்கிறாரு. அப்ப நான் என்ன செய்யணும், என் விசுவாசத்தை, எனக்கு வர்ற விசுவாசத்துக்கு வர்ற சோதனையில என் குணத்தையும் என் தகுதியையும் நான் என்ன செய்யணும், காண்பிக்க வேண்டும்.
அப்பொழுது ஆண்டவர் உடன்படிக்கை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். எந்த மனிதர்களோ பிசாசோ தடை பண்ண முடியாது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ரெண்டு காரியங்கள் கண்டு ஆண்டவரை கடைபிடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க. மூன்றாவது காரியம் ஒன்றே ஒன்றுதான். அந்த ரெண்டுலையும் நான் எப்பொழுது ஜெயித்து காட்டுகிறேனோ, இரண்டையும் நாம் எப்பொழுது ஜெயிக்கணும், விசுவாசத்துல உறுதியா இருக்கும். குறித்ததை தருவான்னு விசுவாசித்த நான் குறித்த நாளில் தருவார் என்பதை விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது, எனக்கு வருகிற எல்லா சோதனையிலும், என் வாழ்க்கையில எல்லா வருகிற எல்லா சோதனையிலும் நான் ஜெயித்து காட்டும் பொழுது, அன்று வார்த்தையை தெளிவா சொல்ல, ஜெயித்து காட்டிட்டேன்னா அதுதான் உனக்கு குறித்த நேரம். ஐயோ ஆண்டவரே, என்றைக்கு ஆண்டவரே, எல்லாம் வாக்குத்தத்தமாவே இருக்கு, ஆனா ஒரு நாள் என் வாழ்க்கையில் நிறைவேறல. அப்பா கொஞ்சம் ஒன்ன திருப்பி பாரு. நீ எதிர்பார்க்கிறதுனால பிரயோஜனம் இல்லை தம்பி. நீ தகுதி அடையும் போதுதான் உனக்கு பலன். நீ தகுதி அடையும் போதுதான் பலன். தகுதியா இருக்கிறதுக்கு நீ என்ன செய்ய? உனக்கு வர்ற சோதனை ஜெயிச்சுக்காம. அது யோபு செய்தார். எல்லா பக்கமும் எனக்கு ஆண்டவரை தேடுறேன், ஒரு பக்கமும் இல்லை. ஆனா நான் சோதிக்கப்பட்ட பின் நான் பொன்னாவலன். அந்த விசுவாசம், அதை தான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்க. ஆகவே ஆண்டவர் சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள், இதை நாம் பெற்றுக்கொண்டு அனுபவிக்க நமக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையுள்ள நாட்களை எண்ணி நன்றி செலுத்துவோம். இது எல்லாரும் பிரயோஜனமா இருக்கணும். இயேசு கிறிஸ்துக்குள்ள அவங்க எல்லாருக்கும் பிரயோஜனமா இருக்க ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம். அப்ப அந்த வார்த்தையின்படியே ஒவ்வொரு பிள்ளைங்களையும் நடத்துங்க ஆண்டவரே. இதை கேட்ட பிள்ளைங்க, கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாக்கி தாங்க. யாரை கொண்டு என்ன சுத்தம் வைத்து அதை நடத்துவதற்கு நீ உதவி செய்யுங்க இயேசப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபை இருக்கட்டும். ஒவ்வொருடைய வாழ்வில் இருக்க தேவைகளை சந்திங்க. அவர்கள் கர்த்தருக்குள்ள வளரட்டும், வசனத்துக்குள்ள வளரட்டும், ஜீவனுக்குள்ள பெருகட்டும். அவ்விதமாய் நீ நடத்துறதுக்காக எங்களை குறைகளை குற்றங்களை மன்னித்து வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.